புரியுதுங்களா? எனக்கு முருகர் பிடிக்கின்றதுனால முருகர் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடுவார் சொல்கிறது ஒரு முட்டாள்தனம். உங்களுக்கு அம்பாள் இஷ்ட தெய்வமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வம்சத்துக்கு அம்பாலே குலதெய்வமாக நின்று காத்தா என்ன பண்ணுவீங்க? முருகனே சிவன் தான், சிவன் தான் முருகன். அப்பா புள்ளன்றதை தாண்டி ரெண்டு பேருமே சிவனுடைய தாத்பரியம் தான். முருகனுக்கு 6 முகன்றாங்க எல்லாம், 5 முகம் நான் சொல்லுவேன். இல்லைன்னு யாருன்னா சொல்ல சொல்லுங்கள். பயங்கர பிரசித்தி பெற்ற கோயில், நிறைய பேருக்கு தெரியாது. எதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? முருகனுக்கு 5 முகம்தான்றதுக்கு அது சாட்சி, அது தெரியுமா? உங்களுக்கு எந்த தெய்வம் அதிர்ஷ்டத்தை தரும், இஷ்ட லக்கியை தருமோ அந்த தெய்வத்தை, அந்த தெய்வத்துக்கு ஆப்போசிட்டான தெய்வத்தை தான் ஒரு மனிதன் வழிபடுவான். இது வந்து மிகப்பெரிய சீக்ரெட்டு. இதை நான் உடைத்தேன் அப்படின்னா நிறைய பேருக்கு டக்குன்னு ஒரு ஷாக் ஆகும். இப்போ சொல்லிட்டேன்ல, அடுத்த வீடியோ வரும் பாருங்க. வெத்தலையை வைத்து நெய்யை ஊற்றி ஒரு திரியை, தாமரை தண்டி திரியை, அப்படியாச்சும் ஓதிமலை போய் மக்களுக்கு சேரணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓதிமலைன்னு ஒரு இடம் இருக்குது.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது நம்ம மனசுல தோன்ற விஷயம், ஏன் நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்ன காரணம், அப்படி இல்லைன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம், இதற்கான தீர்வுகளை தேடி நம்ம போற இடம் ஒன்று கோயில், இன்னொன்று ஜோதிடர்களை பார்க்க போறோம். இதுக்கான தீர்வுகளை சொல்றதுக்கு தான், நம்ம மனசுல ஏற்படுற குழப்பங்கள்லேருந்து வெளியில வரத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம கூட திரு ALP Sampath Subramani அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நாம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி 19/8/2024 திங்கட்கிழமை மாலை 4 மணிக்கு சென்னை மேடவாக்கத்தை அடுத்த பெரும்பாக்கத்தில் ஒரு கிரிவலத்தை மக்களோடு மக்களாக நான் செய்து பயணிக்கப் போகிறேன். ஏன் அந்த மலையை சூஸ் பண்ணி கிரிவலம் செய்கிறேன்ற நோக்கத்தை நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். நேரில் வரும்போது ஒரு ஆன்மீக ஸ்பீச்சாகவும் கொடுக்குறோம். அனைவரும் கிரிவலத்தில் வந்து கலந்துக்குங்க. கிரிவலம்னா திருவண்ணாமலைக்கு போக முடியாத நபர்கள் வாங்க. திருவண்ணாமலைக்கு போக முடியாத நபர்கள் யாராக இருந்தாலும் வந்து கலந்துக்குங்க. கிரி என்றால் மலை, வலம் என்றால் சுற்றுதல், மலையை சுற்றுதல் என்று பொருள். நிறைய பேர் கிரிவலம்னா திருவண்ணாமலை அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. கிரின்னா மலை, வலம்னா சுற்றுதல், மலையை சுற்றுதல். அப்போ சென்னையில் இருக்கக்கூடிய ஔடத மலை, அதாவது சென்னை அப்படி ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கிரிவலம் வரப்போகிறோம். சூப்பரான மலை, அற்புதமான ஒரு வாஸ்து அங்கே வேலை செய்து அந்த வேறு லெவலில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். வந்து கலந்துங்க. முதல் மாதம் மட்டும் நான் கூட இருந்து உங்களை வழிகாட்டுவேன். அடுத்தடுத்த மாதம் நீங்கள் அந்த சிவபெருமானின் அனுகிரகத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிக்கு செல்ல வேண்டும். வாருங்கள், நாம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஒன்றா சந்திப்போம்.
உங்களுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு, உங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க ஒரு விஷயம்தான், நீங்கள் அதிகமாக பேசப்பட்ட கடவுள்களில் ஒருவர் வந்து முருகர். அவர் எப்படி வழிபடணும், முருகர் கோயிலோட சிறப்புகள், இதெல்லாம் தான் நீங்கள் அதிகமாக பேசியிருக்கீங்க. இப்போ திடீர்னு சிவன் பக்கம் உங்கள் பார்வை திரும்ப வச்சதுக்கான காரணம் என்ன சார்?
நான் ஒரே விஷயம் நான் சொல்லட்டுமா? இப்போ வந்து ஒரு மாவு கடை வச்சுக்கிறேன்னு ஏன் டெய்லி நீங்கள் தோசை சாப்பிடுங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா?
புரியுது புரியுது சார்.
எனக்கு ஒரு கடவுளை பிடிச்சிருக்குன்றதுக்காக எல்லாருமே அந்த கடவுளை கும்பிட்டா நல்லா இருப்பாங்கன்றது எந்த ரூலில் அடங்குமா? உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு வைங்களேன், உங்களுக்கு அம்பாள் தான் வாழ்க்கையை மாற்ற முடியும். இன்னொருத்தருக்கு 9ல் செவ்வாய் இருக்காருன்னா முருகன் மாற்றுவார். இன்னொருத்தருக்கு 9ல் சூரியன் இருந்தால் சிவன் மாற்றுவார். அப்போது இங்கே எனக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்றதுக்காக அதே தெய்வத்துக்கிட்ட போனால் எல்லாருக்கும் மாறும் என்பதே முதல்ல கணக்கு தப்பு. புரியுதுங்களா? ஒருத்தருக்கு சிவனாண்டா விதி மாறும், ஒருத்தருக்கு வந்து முருகராண்டா மாறும். இங்கே தான் எல்லாரும் தோற்று போகிற காரணம். எனக்கு ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னா அதே இடத்துல எல்லாருக்கும் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறதே தப்புமா. நான் முருகரை பற்றி பேசுவேன், அம்பாளை பற்றி பேசுவேன், சிவனை பற்றி பேசுவேன், நான் சாய்பாபா பற்றி பேசுவேன். 100 பேர் இருக்கிறாங்கன்னா 10 பேருக்கு இங்கே மாறும், 10 பேருக்கு இன்னொரு இடத்துல மாறும். எனக்கு முருகர்கிட்ட வாழ்க்கை மாறிச்சுன்னா எல்லாருக்கிட்டுமே முருகர்கிட்ட தான் வாழ்க்கை மாறும்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? முருகர் சில பேருக்கு பாதகாதிபதியாக இருப்பார், சில பேருக்கு வந்து பாதகாதிபதி சாரத்தில் இருப்பார், அவயோகி சாரத்தில் இருப்பார். இப்படி சில கணக்குகள் இருக்குமா ஜோதிடத்துலேயும் வாஸ்துலையும். அதனால் நான் அனைத்து கடவுளை பற்றியும் பேசுவேன். முருகன் வேறு சிவன் வேறு இல்லை, அது தெரியுமா? முருகனே சிவன் தான், சிவன் தான் முருகன். அப்பா புள்ளன்றதை தாண்டி ரெண்டு பேருமே சிவனுடைய தாத்பரியம் தான். முருகனுக்கு 6 முகன்றாங்க எல்லாம், 5 முகம் நான் சொல்லுவேன். இல்லைன்னு யாருன்னா சொல்ல சொல்லுங்கள். சரி, ஆதி காலத்தில் முதல் முதல்ல தோன்றிய முருகனுக்கு 5 முகம் முருகன். ஒரு கோயில் இருக்குது, 5 முகம் முருகன், 5 தலை தான் முருகன் இருக்குது. பயங்கர பிரசித்தி பெற்ற கோயில், நிறைய பேருக்கு தெரியாது. எதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? முருகனுக்கு 5 முகம்தான்றதுக்கு அது சாட்சி, அது தெரியுமா? அதுக்கப்புறம் தான் அது கார்த்திகை பெண்கள் வந்தாங்க, அதெல்லாம் ஒரு கதை. கதை மீன்ஸ் அது புராண கதைகள். முருகனுக்கு 5 முகமா? ஓதி மலைன்னு ஒரு மலை இருக்குது. இப்போ சொல்லிட்டேன்ல, அடுத்த வீடியோ வரும் பாருங்க. ஓதிமலை சென்றால் வாழ்க்கை மாறிவிடும். வெள்ளிக்கிழமையில் வெத்தலையை வைத்து நெய்யை ஊற்றி ஒரு திரியை, தாமரை தண்டி திரி, அப்படியாச்சும் ஓதிமலை போய் மக்களுக்கு சேரணுன்றதுக்காக சொல்கிறேன். ஓதிமலைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஓதிமலை 5 தலை முருகன், முதல் முதல் தோன்றிய முருகன், நம்ம பயங்கர அபரீத சக்தி கொண்ட முருகன். முருகன் வேறு இல்லை, சிவன் வேறு இல்லைன்றதுக்கு நான் இணைக்கிறேன். அதனால் சிவனை பற்றி பேசுகிறீங்களே, முருகர் வேறு சிவன் வேறு கிடையாது. நான் எல்லா கடவுளை பற்றியும் பேசுவேன். யாருக்கெல்லாம் எங்கே போனால் வாழ்க்கை மாறுமோ அதை பற்றி பேசுவேன். அது என்னுடைய வேலை.
நான் ட்ரெயினை வச்சுக்கிறேன்றதுனால யாருக்கும் ஃப்ளைட்டில் போகாதீங்கன்னு காலை பிடிச்சிருக்கக்கூடாது. புரியுதுங்களா? எனக்கு முருகர் பிடிக்கின்றதுனால முருகர் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடுவார்னு சொல்கிறது ஒரு முட்டாள்தனம். உங்களுக்கு அம்பாள் இஷ்ட தெய்வமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வம்சத்துக்கு அம்பாளே குலதெய்வமாக நின்று காத்தா என்ன பண்ணுவீங்க? அதனால் இங்கே என் வாழ்க்கை ஒரு இடத்துல மாறுதுன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு இடத்துல மாறும். என் வாழ்க்கை மாறின இடத்துல தான் உங்கள் வாழ்க்கை மாறணுன்றதுக்கு ரூல் கிடையாது. அதுவே முதல்ல தப்பு. அதனால் நான் எல்லா கடவுளையும் பற்றி பேசுவேன், 100 கடவுளை பற்றி பேசுவேன். 100 பேருக்கும் 100 இடத்துக்கு போனால் மாறும்ன்றது என்னுடைய கணக்கு. அவ்வளோதான். இதுதான் என்னுடைய தாத்பரியம், இதுதான் என்னுடைய விஷயம்.
சார், இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க முருகர் வந்து சில பேருக்கு வந்து பாதக அதிபதியாக கூட இருப்பாங்க அப்படின்னு. That means நீங்கள் அவங்களுக்கு கெடுதல் கூட பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்வீங்க. அப்போ அது எப்படி சார் கடவுள் வந்து சில பேருக்கு கெடுதல் பண்ண வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதாவது கடவுள்ன்றதே பஞ்சபூதம் தான். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இதுதான் கடவுள். இதை தாண்டி நம்ம வழிபாட்டு முறைன்னு வரும்போது முருகர், அம்பாள், கிருஷ்ணர் அப்படின்னு கொண்டு போகிறோம். இதில் வந்து பாதகாதிபதி, பாதகாதிபதி சாரத்தில் இருக்கும் தெய்வம், இப்படி தான் சில கணக்குகள்லாம் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரே விஷயத்தை சொல்ல முற்படுகிறேன். முக்கியமாக ஒரு விஷயத்தை, உங்களுக்கு எந்த தெய்வம் அதிர்ஷ்டத்தை தரும், இஷ்ட லக்கியை தருமோ அந்த தெய்வத்தை, அந்த தெய்வத்துக்கு ஆப்போசிட்டான தெய்வத்தை தான் ஒரு மனிதன் வழிபடுவான். இது வந்து மிகப்பெரிய சீக்ரெட்டு. இதை நான் உடைத்தேன் அப்படின்னா நிறைய பேருக்கு டக்குன்னு ஒரு ஷாக் ஆகும். சார், ஒருத்தர் அம்பாலே கதின்னு இருக்கீங்க அப்படின்னா உண்மையிலே கரெக்டாக உங்களுக்கு அம்பாள் தான் உங்களுக்கு வழி நடத்துகிறாங்களான்றதை கண்டுபிடிச்சி இல்லை அப்படின்னு நம்ம சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியாது. அது எப்படி எனக்கு அம்பாள் தான் எல்லாமே, எனக்கு அம்மா மாதிரி அப்படிலாம் சொல்லுவீங்க இல்லையா? ஸோ இப்போ டக்குன்னு முருகர் உங்களுக்கு நான் வந்து தப்புக்கு தண்டனை கொடுப்பாருன்னு சொன்னால் நிறைய பேர் முருக பக்தர் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? இது வந்து ஒரு ஞானம் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி. முருகர் தண்டிக்கவும் மாட்டார், நல்லதையும் செய்ய மாட்டார். உன் செயலுக்கு உண்டான கூலியை கொடுப்பார். ஓட்டி செஞ்சிருந்தால் எக்ஸ்ட்ரா பணம் கொடுப்பார், லீவு போட்டிருந்தால் லாஸ் ஆஃப் பே குடிச்சிப்பார். முருகரில் எல்லா கடவுளுமே யாராக இருந்தாலும் அதை தான் ஜோதிடத்தில் முருகன் இந்த பிளேஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இறைவன் என்பவன் உங்களுக்குள்ளே இருக்கிறான். அப்படியே உங்களுக்குள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் நான் இருக்கிறேன்னு உணர்த்தி கொண்டு இருக்கிறான். அதை உணர்ந்தால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதை விட்டுட்டு பெருசாக திங்க் பண்ணாதீங்க. உங்களுடைய தெய்வம் எது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள நிச்சயமாக ஒவ்வொருவரும் நீங்கள் தெரிந்து கொள்ள ஒரு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டுருவேன். ஏன்னா பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, பலதரப்பட்ட ராசி நட்சத்திரம்லாம் இருக்கும் இல்லையா? நம்ம வீடியோ பார்த்தா நம்மளுக்கு இப்படி தான் இந்த தெய்வத்தை தான் பிடிச்சிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு வீடியோவை நம்ம கூடிய சீக்கிரம் கொடுத்துடலாம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். கண்டிப்பாக உங்களுடைய துணையோட மக்கள் அனைவரும் வந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி இந்த கிரிவலத்தில் கலந்துக்கிட்டு அவங்களும் வந்து சிவபெருமானோட அருளை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.